சிம்மம் ராசிக்காரர்களே, நீங்க ராசிக்காரர்கள் இல்ல, நீங்க ஒரு ராஜகுலம். ஆனா கடந்த சில மாதங்களா அந்த ராஜாவுக்கு தூக்கம் இல்ல. பொறுப்பு உச்சத்துல இருக்கு, அங்கீகாரம் இல்ல. நீங்க செய்த உழைப்பு உங்களுக்கு திரும்ப வரலன்னு தோணுது இல்லையா? இது சாதாரண காலம் இல்ல. சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இது தன்னை நிரூபிக்க வேண்டிய நேரம். யாருக்காகவும் விளக்கம் சொல்ல வேண்டாம். ஆனா உங்களுக்கே நீங்க ஒரு பதில் சொல்லணும். நான் உண்மையிலேயே சரியான பாதையில்தான் போறேனா? இந்த வீடியோ முழுக்க உங்களை புகழ நான் வரல, உங்களை தூக்கி நிக்க வைக்க தான் வந்திருக்கேன். சிம்மம் ராசிக்காரர்களின் பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க, ஆனா அதை எல்லாருக்கும் காட்ட மாட்டீங்க. உங்க ஈகோவை நீங்க கண்ட்ரோல் பண்ணுவீங்க, ஆனா உலகம் உங்களை ஈகோயிஸ்டிக்னு நினைக்கும். நீங்க உதவி பண்ணுவீங்க, ஆனா அதை சொல்ல மாட்டீங்க. அதனால உங்க உழைப்புக்கான கிரெடிட் வேற யாருக்கோ போயிடும். இது உங்க வாழ்க்கையில பல தடவை நடந்திருக்கும். இந்த காலகட்டத்துல நடக்கிற உண்மை. சிம்மம் ராசிக்காரர்களே, இந்த காலத்துல உங்க வாழ்க்கையில 3 விஷயம் கிளியரா நடக்கும். 1, பொறுப்பு அதிகரிக்கும். 2, அங்கீகாரம் தாமதமாகும். 3, மனசு அலோன் ஃபீல் பண்ணும். இதுக்கு காரணம் நீங்க அல்ல, உங்க நேரம். வேலை மற்றும் கெரியர் ஸ்ட்ரெயிட் வார்னிங். வேலை விஷயத்துல ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன். இப்போ நீங்க சைலண்டா இருக்கக்கூடாது. உங்க ஹார்ட் ஒர்க்கை மறைக்காதீங்க. நான் பண்ணிட்டேன்னு சொல்றது தப்பில்ல. சிம்மம் ராசிக்காரர்கள் பல தடவை இந்த மிஸ்டேக் பண்ணுவீங்க. நம்ம வேலை நம்மள பேசும். இல்ல, இப்போ காலம் அப்படி இல்ல. நீங்க பேசலன்னா உங்களை யூஸ் பண்ணிடுவாங்க. கெரியர் அண்ட் ஜாப். இனிமே பொறுமை வேண்டாம். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு வேலைனா அது வெறும் சம்பளம் இல்ல, அது ஐடென்டிட்டி. இந்த காலகட்டத்துல உங்க மேல பொறுப்பு தூக்கி போடுவாங்க, டெசிஷன் பவர் கொடுக்க மாட்டாங்க, கிரெடிட் மட்டும் வேற யாரோ எடுத்துக்குவாங்க. இது ஆக்சிடென்ட் இல்ல, சிஸ்டம். நீங்க இப்போ பேசலன்னா, நீங்க இப்போ ஸ்டாண்ட் எடுக்கலன்னா அடுத்த 6 மாதம் நீங்க சேம் பிளேஸ்ல தான் இருப்பீங்க. ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன். ப்ரொமோஷன் கேட்பது தப்பில்ல, சேலரி ஹைக் பற்றி பேசுவது தப்பில்ல, ரோல் கிளாரிட்டி கேட்பது ஆரகன்ஸ் இல்ல. சிம்மம் ராசிக்காரர்களே, லீடர்ஷிப் சைலண்டா இருந்தா மேனேஜ்மெண்ட் அதை வீக்னஸ்னு நினைக்கும். சிம்மம் ராசிக்காரர்களுக்கு police, defence, administration, politics, management இந்த ஃபீல்டில் இருப்பவர்களுக்கு இந்த காலம் மேக் ஆர் பிரேக். மேலதிகாரிகளோட நேரடி மோதல் வேண்டாம். ரூல்ஸை பிரேக் பண்ணாதீங்க. டாக்குமெண்டேஷன் 200% கிளியர் வைங்க. ஒரு சிக்னேச்சர் கூட லைஃபை சேஞ்ச் பண்ணும். சிம்மம் ராசிக்காரர்கள் பிசினஸ்ல கிங். ஆனா கிங்குக்கு ஒரு ப்ராப்ளம், எல்லாத்தையும் தனியா செய்ய நினைப்பது. இந்த காலகட்டத்துல partnership issue, staff betrayal, cash flow delay வரும். சொல்யூஷன்: கண்ட்ரோல் பண்ணுங்க, டாமினேட் பண்ணாதீங்க. எல்லாரையும் டெஸ்ட் பண்ணுங்க, ட்ரஸ்ட் பண்ணாதீங்க. வாய்மொழி ஒப்பந்தம் வேண்டாம்.
சிம்மம் ராசிக்காரர்களே, பணம் வருது, ஆனா தங்கல. ஏன்? Status maintenance, family responsibility, emotional spending. இந்த காலகட்டத்துல பழைய டியூ வரும், ஸ்டக் மணி ரிலீஸ் ஆகும். ஆனா warning: luxury upgrade, unnecessary show off, loan for lifestyle. இது பண்ணினீங்கன்னா 2026 second half full pressure. சிம்மம் ராசிக்காரர்களே, ஒரு டேஞ்சரஸ் ட்ரூத் சொல்றேன். உங்க எனிமி வெளியில இல்ல, உங்க சர்க்கிளுக்கு உள்ளதான். ஓவர் பிரைஸ், ஃபேக் சப்போர்ட், தகவல் கசிய விட்டுறது, இவையெல்லாம் ஸ்ட்ராட்டஜி. அட்வைஸ்: எல்லாரையும் டிஸ்டன்ஸ்ல வைங்க. பர்சனல் பிளான்ஸ் ஷேர் பண்ணாதீங்க. Silence is your weapon. சிம்மம் ராசிக்காரர்கள் ஸ்ட்ராங், ஆனா டயர்ட். இந்த காலகட்டத்துல sleep disturbance, anger spikes, sudden silence. இது வீக்னஸ் இல்ல, it's overload. Routine fix பண்ணுங்க. Late night thinking stop, body movement compulsory. காதல் வாழ்க்கை. சிம்மம் ராசிக்காரர்களே, கவனமாக கேளுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு காதல் விஷயத்தில் நான் தான் சரி என்ற அகங்காரம்தான் உங்களுக்கே எதிரியாக மாறப்போகிறது. நீங்க உண்மையிலேயே அன்பை காட்டுகிறீர்கள், ஆனா அத ஆட்சி மாதிரி காட்டுறீங்க. நான் சொன்னதுதான் நடக்கணும், என்ன புரிஞ்சிக்க மாட்டியா, என்னை விட்டு போக மாட்ட, இந்த வார்த்தைகள் தான் உங்களோட காதலையே குத்தி கிழிக்குது. அன்மேரிட் லியோ, இந்த வருடம் இன்டென்ஸ் அட்ராக்ஷன் வரும். ஆனா அது லாங் டேர்ம் ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப்பா மாற வேண்டும்னா ஈகோவை கொஞ்சம் அடக்கணும். Already love relationship, silent treatment, block unblock drama, இவையெல்லாம் ரிலேஷன்ஷிப் பாய்சன். பிளாக் வார்னிங்: இந்த வருடம் பிரேக்கப் வர்றதுனா அது டெஸ்டினி இல்ல, உங்களோட ரியாக்ஷன் தான் காரணம். சிம்மம் ராசி தம்பதிகளுக்கு 2026 ஒரு பவர் ஸ்ட்ரகிள் இயர். யார் டாமினன்ட், யார் டெசிஷன் எடுப்பது, யார் கண்ட்ரோல், இந்த மூன்று விஷயத்துல ஒருத்தர் பின்னே நின்னா ரிலேஷன்ஷிப் சேவ் ஆகும். ஈகோ கிளாஷ் இருந்தா டிஸ்டன்ஸ், சாஃப்ட் அப்ரோச் இருந்தா பாண்டிங். சைல்டு பிளானிங் பண்றவங்களுக்கு second half of the year favourable. In-laws issues இருந்தா வெளியாளர்கள்கிட்ட பேசாதீங்க, அது விஷமாகும். ஃபேமிலில உங்களை எல்லாரும் லீடரா தான் பாக்குறாங்க. ஆனா லீடர்னா கத்தணும்னு இல்ல, காப்பாத்தணும். அம்மா அப்பா ஹெல்த் மேட்டர்ஸ் கவனம். Sibling money issues, clear boundary. Relatives jealousy, ignore only. முக்கியம், ஃபேமிலிக்காக எல்லாம் செய்றீங்க, ஆனா அப்ரிசியேஷன் இல்லன்னு உள்ளுக்குள்ள குமுறுறீங்க. அது டிப்ரெஷனா மாறாதீங்க. இந்த வருடம் ஹெல்த்ல கேர்லெஸ் இருந்தா உடம்பு உங்களுக்கே எதிரா நிக்கும். கவனிக்க வேண்டியவை: heart related stress, BP fluctuation, back pain or spine issues, sleep disorder. எனக்கு டைம் இல்ல, பாத்துக்கலாம், இந்த ரெண்டு டயலாகையும் 2026ல டெலீட் பண்ணுங்க. தினமும் 20 நிமிஷம் வாக்கிங், இரவு ஃபோன் யூசேஜ் ரெடியூஸ், காரமான உணவு கண்ட்ரோல். இதெல்லாம் பண்ணலன்னா மருத்துவமனை தான் டீச்சர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சிவன் கோவிலுக்கு போங்க. சிவலிங்கத்துக்கு செவ்வரளி மலர், ஓம் நம சிவாய் 108 முறை.
சூரிய பகவான் பரிகாரம்: ஞாயிறு காலை செம்பு பாத்திரத்தில் தண்ணீர், சூரியனை பார்த்து அர்க்கியம். நீங்க வீக் இல்ல, நீங்க அன்லக்கி இல்ல, நீங்க தோற்றதும் இல்ல. ஆனா ego plus emotion equal to explosion. இந்த ஃபார்முலாவை பிரேக் பண்ணிட்டா 2026 உங்களுக்கு கம்பேக் இயர். உங்களை இக்னோர் பண்ணவங்க, உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவங்க, உங்களை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்கும் அமைதியான பதில் உங்களோட சக்சஸ் தான். ரிமெம்பர், சிங்கம் கர்ஜிக்காமலே காட்டுக்கு ராஜாதான்.